Hello friends, welcome to mega jute bags. இன்றைக்கி நம்ம மெகா ஜூட் பேக்ஸில் என்ன பேக்ஸ்லாம் பார்க்க போகிறோம்னா, ரெண்டு விதமான பேக் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லாங் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி பேக் வேணுன்றது கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுப்பேன், அதில் வந்து உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதாவது பெண்களுக்கு பிடித்த ஹேண்ட்பேக் தான் கொண்டுட்டு வந்திருக்கேன். இது ஃப்ரண்ட், இது பேக். இது எத்தனை இன்ச்சுன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன், அதாவது பதினாறுக்கு பன்னிரெண்டு. ரொம்ப லென்த்தாக, அதாவது ஆஃபீஸ் கோயிங், இப்போ ஆஃபீஸ் போகிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபைல் எடுத்துகிட்டு போகணும், நிறைய திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போனோம்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த பேக் எல்லா திங்ஸுமே வந்து கொஞ்சம் அடங்கிடும்னே சொல்லிடலாங்க. அந்த அளவுக்கு நல்லா பெருசாகவே இருக்குது. நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பன்னிரெண்டு. இது வந்து ஒருத்தர் தைக்க சொல்லியிருக்காங்க. அதாவது எங்கன்னா முன்னாடி பிரிண்ட் வந்துடும், பேக்கில் வந்து சாண்டில் கிளாத் தான். இது வந்து குவாலிட்டியான கிளாத். ஹேண்ட்பேக்குன்னு தனியாக இருக்குது, நான் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஜூட்டு. இது முன்னாடி ஜிப்பர். இதில் ஃபோன், இந்த சில்லறை, அதாவது தேவையான பொருள்லாம் வந்து முன்னாடியே எடுக்கணுன்னா இந்த மாதிரி முன்னாடி வச்சுக்கலாம். ஃபோன் பார்த்தீங்கன்னா தாராளமாக பத்தும். நல்லா நீட்டாக போகிற மாதிரி இவ்வளோ தூரம் வச்சுருக்கேன் பாருங்கள். இவ்வளோ தூரம் வரும். இங்கே பாருங்கள், இது ஃபஸ்ட்டு ஜிப்பு. இது பார்த்தீங்கன்னா செகண்டு ஜிப்பு. பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக இருக்குது. உள்ளே இன்க்ளூடிங் பார்த்தீங்கன்னா சொல்ல மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வந்து லைனிங் கொடுத்து தான் தச்சிருக்கேன் நான். அப்போ தான் வந்து லைஃபும் வரும். இந்த ஜிப்புக்கும் வந்து லைனிங் கொடுத்து தான் தச்சிருக்கேன். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கும் மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் அப்படி விற்கிறாங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி, அதாவது நானூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே. ரொம்பவே சூப்பராக இருக்குல்ல? இந்த பிரிண்ட் வந்து கண்ணை கவருது. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்து. இதே மாடலில் நான் வந்து ஒரு சின்ன சைஸும் ஆல்ரெடி மேக் பண்ணி வச்சுருப்பேன். ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. இப்போ காமிக்கிறேன் அதை. இது வந்து எலிஃபேண்ட் பிரிண்ட் வந்த மாதிரி வரும். அது வந்து பதினாறுக்கு பன்னிரெண்டு அப்படி வரும். இது வந்து பன்னிரெண்டுக்கு பத்து இன்ச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், பத்து, பன்னிரெண்டுக்கு பத்து. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், யூனிக்காக. இது பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு நம்ம பார்த்த உடனே எடுத்துடலாம். ரொம்ப ஆசையாக இருக்கும் பார்க்கும் போதே. கண்ணை கவரும் பொருட்கள்னு சொல்லுவாங்க. அதில் இந்த ஹேண்ட்பேக்கும் ஒன்று.
ரொம்ப அழகாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜிப்பர் தான் வச்சுருப்பேன் பாருங்கள், ஒரே ஜிப் தான். இது வந்து லைனிங் கொடுக்காம தைச்சிருப்பேன். அடியில் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எல்லாம் கொடுத்து தைச்சிருப்பேன், அந்த பிளாஸ்டிக்லாம் கொடுத்து. லைஃப் வருங்க. லைஃப் வந்து நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கலாம். ஒரே ஜிப்பர் மட்டும்தான். இது ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணதுனால ஒரே ஜிப் மட்டும் போட்டிருப்பேன். இதில் வந்து ரெண்டு ஜிப் போட்டிருப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜிப்பு. இந்த பேக் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ எல்லா திங்ஸும் வந்து அடங்கிடும். இது வந்து ஒரு மெம்பர் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்காக தான் மேக் பண்ணியிருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி பேக்லாம் வேணும்னா ஸ்க்ரீனில் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பர் அதுக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு கஸ்டமர் வந்து சாம்பிள் பீஸ் கேட்டிருக்காங்க. அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். என்ன பார்த்தீங்கன்னா அதாவது இந்த ஆல்பம் போடுறதுக்காக பேகு எப்படி இருக்குது, நல்லா இருக்குங்களா? அது ஃப்ரண்ட்டு. இது ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரிண்ட் அவுட் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பேன். ஏன்னா ப்ளைனாக தான் நல்லா இருக்காதுல்ல, அதனால். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஜிப்பும் கொடுத்துருக்கேன். எல்லாம் பாருங்கள், இடம்லாம் பாருங்கள் காலியாக இருக்குது. நம்ம எதனா மெமரபுளான திங்ஸ், ஏதாவது சிடி, கல்யாண சிடி அந்த மாதிரிலாம் போட்டு வச்சுக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுற்றி கெசட்டும் கொடுத்துருப்பேன். இது வந்து த்ரீ கெசட், த்ரீ கெசட்னு சொல்லுவாங்க. ஆமாம், அந்த த்ரீ கெசட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது ரெண்டு ரெண்டு இன்ச்சு உயரம் தான் வச்சுருக்கேன், ரொம்ப வைக்கல. ஏன்னா ஒரு ஃபோட்டோ தான் இதில் வைப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு ஜிப்பு, அவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. பெரிய ஆல்பத்துக்கு இந்த பேக் வந்து சரியாக இருக்குங்க. உள்ளே வந்து ஒரு லைனிங் கவர் மாதிரி போட்டு ஃபோட்டோ உள்ளே போடுவாங்க. அப்போ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், சரியாயிடும். உள்ளே இவ்வளோ அகலமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர்லேயே மேட்ச் பண்ணுற மாதிரி நான் ஹேண்டில் கொடுத்துருக்கேன். இது வந்து சைடில் வரும். அதாவது ஜிப்பு வந்து லென்த்து கொடுத்து இங்கே ஒரு குட்டியாக ஒரு பீஸ் ஒன்று கொடுத்து தச்சிருக்கேன். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இன்ச்சு சொல்லிடுறேன். இது வந்து இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி ரெண்டு அகலம், உயரம் வந்து பதினெட்டு. இது பாருங்க, இது ஃப்ரண்ட், இது பேக், தெரியுதுங்களா? இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போதைக்கு டூ ஹண்ட்ரட் சொல்லியிருக்கேன். பார்க்கலாம் ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும்னு தெரியல. இப்போதைக்கு சாம்பிள் பீஸ் கேட்டிருக்காங்க. நான் ஒரு பீஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தேவையான கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், மறக்காமல் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஹாய்ன்னு சொல்லிவிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நாங்கள் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சி, ஸ்பெஷல் அக்கேஷன், ஃபேமிலி ஃபங்க்ஷன் எல்லாத்துக்கும் வந்து நாங்கள் பேக் வந்து ஸ்டிச் பண்ணி தருவோம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்மக்கிட்ட வந்து ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.